வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே சந்திக்கிறோம். இன்றைய தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே இந்த நாட்டில் இதுவரையில், அதாவது குறிப்பாக 1983 ஜூலை கலவரம் தொடக்கம் தற்பொழுது 2025 வரைக்குமான அரசியல் எடுத்துக்கொண்டால் அதிலே 3 சதாப்த காலங்கள் ஓடிவிட்டது. ஆகவே அதிலிருந்து பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தொடக்கம் என்று நீங்கள் பாருங்கள், இந்த தற்பொழுது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க வரைக்குமான ஒரு அரசியலை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமாக நாம் முன்னுழைய வேண்டிய விடயம் என்னவென்றால், ஈழப்போரின் இறுதி கட்டத்திலே கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சம்பந்தப்பட்ட விடயம். ஊடகவியலாளர்களை பொறுத்தவரையிலே உண்மையிலே இந்த நாட்டிற்காக தமது இன்னுயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள். அவ்வப்போது இந்த நாட்டிலே படுகொலைகள் இடம்பெறுகின்றது என்பதை சர்வதேசத்திற்கு அவர்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார்கள். உண்மையான செய்திகளை உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருந்த குறித்த 35 ஊடகவியலாளர்கள் யாருடைய காலத்திலே கொலை செய்யப்பட்டார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக மஹிந்த தரப்பு இருக்கின்ற பொழுதுதான் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலப்பகுதியிலிருந்து, அதாவது 95ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இருந்த காலப்பகுதியிலே ஊடக அடக்குமுறை ஓரளவு இருந்தது. ஆனால் செய்திகளை வெளியிடும் விடயங்கள் சரியாக இருந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் குறிப்பிட்ட சில ஊடகங்கள் மட்டுமே அந்த செய்திகளை வழங்கிக் கொண்டிருந்தது. அதன் பிற்பாடு வருகின்ற பொழுது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இப்படி இந்த காலகட்டத்தில் வருகின்ற பொழுது இதிலே கூடுதலாக ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்ட அந்த காலகட்டத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச போன்றவர்கள் இருந்த காலப்பகுதியில் தான் இந்த கொலைகள் இடம்பெற்றிருந்தது. இதிலே குறிப்பாக மைத்ரிபால சிறிசேன அவர்களும் அதில் இருக்கின்றார். ஆகவே இந்த அரசாங்கம் ஒரு உத்தரவு போடாமல் எப்படி இந்த ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆகவே ஊடகவியலாளர்களை அந்த கட்டத்திலே காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகளை பல அரசு சார்பற்ற நிறுவனங்கள், பல தொண்டு நிறுவனங்கள் எடுத்த பொழுதிலும் சரமாரியாக ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குறிப்பாக கிழக்கிலே முன்னணி ஊடகவியலாளராக இருந்த சிவராம் அவர்கள், தராக்கி என்று கூறப்படுகின்ற சிவராம் அவர்கள், அதுபோன்று நடேசன் அவர்கள், அதுபோன்று சுயீர்தரன் அவர்கள், இப்படி பல முன்னணி ஊடகவியலாளர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருடைய விவரங்களை நாங்கள் இந்த திரைக்கு பின்னால் உங்களுக்காக நாங்கள் தந்து இருக்கின்றோம். நீங்கள் அவற்றை கண்கூடாக பார்க்கலாம். ஏனென்றால், ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், இந்த ஊடகவியலாளர்களுடைய படுகொலைகளை பொறுத்தவரையிலே அரசாங்கம் விசாரிக்க வேண்டும். பிரதீப் எக்னெலிகொட, லசந்த விக்ரமசிங்க படிப்படியாக கொலை செய்யப்பட்டார்கள். அவன்கார்டன் சம்பந்தமான விவகாரங்களை கொடுத்ததற்காக லசந்த விக்ரமசிங்க அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார். பிரதீப் எக்னெலிகொட அதுபோன்று வடபகுதிக்கு செய்திகளை சேகரிக்க வரும்பொழுது கொலை செய்யப்படுகின்றார். அதுபோன்று கலைச்செல்வன் கொலை செய்யப்பட்டார். இப்படி பல ஊடகவியலாளர்கள் அந்த விவரங்களை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். அந்த 35 ஊடகவியலாளர்களுக்குமான ரெஸ்பான்சிபிள் அவர்களுக்குரியான அந்த யார் அதுக்கு பொறுப்பு கூறுவது? தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீது அந்த 35 ஊடகவியலாளர் கொலைகள் தொடர்பாக நாம் அவர்களிடம் நீதியை கேட்க முடியாது. காரணம் இருந்தாலும் இவர்கள் அவர்களை உள்ளே வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பார்களா என்பதுதான் தற்பொழுது கேள்வி. இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையும் தற்பொழுது தமிழ் இனத்திற்கு நடந்த படுகொலைகள் தொடர்பாக அவர்கள் கையை விரித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அரசு சரியாக தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை வழங்கும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே அவர்கள் தற்பொழுது என்றுமில்லாதவாறு தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்வு விடயங்களிலே அவர்கள் ஒரு பிற்போக்கான நிலைப்பாட்டை தற்பொழுது எடுத்திருப்பதை அண்மையில் நடந்த அமர்விலே ஐக்கிய நாடுகள் சபை அமர்விலே காணக்கூடியதாக இருந்தது. நீதி பொறிமுறை என்பது சரியாக இயங்கவில்லை. இதிலே கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஒரு விவரம் இருக்கிறது. 1,40,000 பேருக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் இருந்த காலகட்டத்திலே இந்த குறித்த ஊடகவியலாளர்கள் மிக துல்லியமாக இங்கிருந்து செயற்பட்டவர்கள். இதிலே 35 ஊடகவியலாளர் கொலை செய்யப்பட்ட ஒரு விடயம் இருக்க, அதை தவிர 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். தமிழ், சிங்களம், முஸ்லிம் போன்ற ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். தற்பொழுது ஊடகத்துறை என்று கூறிக்கொண்டு இந்த வாட்ஸ்அப், யூடியூப், முகநூல்களிலே வருகின்ற ஊடகவியலாளர்களை கூறவில்லை. அவர்கள் வந்து அவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அவர்கள் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக ஊடகத்துறையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஊடகம் என்ற போர்வையிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது அவர்களுடைய விடயத்தை பொறுத்தது. ஆனால் ஒரு தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமைக்காக குரல் கொடுத்துக் கொண்டு வருகின்ற ஊடகவியலாளருடைய பற்றித்தான் நான் தற்பொழுது உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஊடகவியலாளர்களுக்கான ஒரு இழப்பீட்டை அவர்கள் வழங்க வேண்டும் என்றால் அரசு தரப்பு கொலை செய்யப்பட்டவர்கள். இதிலே இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த சமாதான ஒப்பந்த காலத்திலே பல ஊடகவியலாளர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த குறிப்பாக இந்த போர் சூழ்நிலையிலே அரச புத்திஜீவிகள் என்று கூறுகிறார். அதாவது அரச புத்திஜீவிகளாக 175 பேர் அரச புத்திஜீவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய பெயர் விவரம் அல்பர்ட் துரைப்பா தொடக்கம் லக்சன் மதுரான் வரையிலான பேரடங்களான விவரங்கள் நம்மிடம் இருக்கின்றது. அதுபோன்று இந்த 35 ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்ட விவரங்கள் இருக்கின்றது. அதுபோன்று கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள் காணாமலாக்கப்பட்ட விவரங்கள் இருக்கின்றது. அதுபோன்று வெளிநாடுகளிலே தஞ்சமடைந்த ஊடகவியலாளர்கள் விவரங்கள் எங்களிடம் இருக்கின்றது. அப்படியாக இருந்தால் இந்த நாட்டில் ஒரு சமாதானம் இல்லை, அதாவது தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டம் இல்லை. ஆகவே இதற்கான ஒரு தீர்வு பொறிமுறையை கொண்டு வந்து இதற்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு, தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் இருக்கிறது. ஆகவே இதிலே காணி விவகாரம், கட்டாய கருக்கலைப்பு, கட்டாய மதமாற்றம், ஒரு வடகிழக்கு இருந்த தமிழர் தாயகத்தை இதுவரையிலே தமிழ் மக்களுக்கு வழங்காதிருப்பது, இணைந்த வடகிழக்கை பிரித்தது, இதனை சேர்ப்பதற்கான நடவடிக்கையை அனுரகுமார திசாநாயக் எடுப்பேன் என்று கூறினார், ஆனால் அவர் செய்யவில்லை. அதுபோன்று பயங்கரவாத சட்டத்தை நாம் வந்தால் முற்றாக எடுப்பேன் என்று கூறினார். அதற்கு இன்னொரு பதிலாக இன்னொரு பயங்கரவாத தடை சட்டம் போன்றதான பதிலான ஒரு நடவடிக்கையை கொண்டு வருவதாக தற்போது நிலைப்பாடு இருக்கின்றது. ஆனால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. தொடர்ந்தும் சில அமைப்புகளுக்கு இன்னும் சர்வதேச ரீதியாக செயற்படுகின்ற டயஸ்போராக்களுக்கு இங்கு தடை இருக்கின்றது. ஆகவே இந்த ஊடகவியலாளருக்கான நீதியை தான் நாங்கள் தற்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் இனப்படுகொலை தொடர்பிலே, அதாவது தமிழ் மக்களுடைய நடந்த அநீதிகள் தொடர்பாக சர்வதேச மட்டத்திலே செயற்படுகின்ற ஊடகவியலாளர்களுக்கு இன்னும் அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த முகநூல்களிலே அல்லது தற்பொழுது இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கல் தொடர்பான விடயங்களிலே இதிலே வரக்கூடிய செய்திகளிலே இருக்கின்ற ஊடகவியலாளர் எவருக்குமே அந்த அச்சுறுத்தல் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்கின்ற உணர்வை பிரித்தாளுகின்ற அல்லது ஒவ்வொரு பாராளுமன்றங்களுக்கு பின்னால் செயற்படுகின்றவர்களாக இருப்பது என்பது உண்மையிலே அது வளர்ந்து வருகின்ற ஊடகவியலாளர்களுக்கு அது சாதகமானது ஒன்றல்ல. நீங்கள் தேவையாக இருந்தால் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனலை உருவாக்கி அதனூடாக உங்களுடைய நடவடிக்கையை செய்யுங்கள். ஆனால் இந்த செய்தி சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு நீங்கள் உங்களோட ஊடகத்துறை என்று கூறிக்கொண்டு வருவது, அதாவது தமிழினத்திற்கு ஏற்பட்ட இந்த அழிவு அல்லது தமிழின படுகொலை தொடர்பாக அல்லது தமிழ் மக்களுக்கான ஒரு தமிழ் மக்களுக்கான விடுதலை தொடர்பான விடயங்கள் அல்லது இந்த பூகோள ரீதியிலான அரசியலான விடயங்களை அறியாது தெரியாது தற்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு பின்னால் வருகின்ற மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்களுக்கு பின்னால் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடகவியலாளர்கள் என்று கூறிக்கொள்கின்ற இந்த சமூக ஊடகங்களிலே வேலை செய்கின்றவர்கள் மிகவும் நீங்கள் அவதானமாக செயல்பட வேண்டும். ஒரு தமிழினத்திற்கு நீங்கள் துரோகம் செய்யக்கூடாது. சிங்களவர்கள் செய்துவிட்டால் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் தமிழினத்திற்கு சிங்கள பேரினவாதம் தமிழினத்திற்கு இழைத்த துரோகங்களை நீங்கள் மூடி மறைக்கின்றவர்களாகவே உங்களுடைய செயற்பாடுகள் இந்த சமூக வலைத்தளங்களிலே அமையப்படுகிறது. இதனை உண்மையிலே நீங்கள் அதனை செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால், யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதிகளிலே குறிப்பாக இயங்கப்பட்ட வானொலிகளிலே வெரிட்டாஸ், ஐபிசி போன்ற பிபிசி போன்றவைகள்லாம் இயங்கிக் கொண்டிருந்தது. அக்காலகட்டத்திலே தேசிய தலைவருடைய பெயரை கூறுகின்ற வானொலிகளாக ஒன்றில் அரசாங்கம் தனது இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனத்தில் கூற வேண்டும், அப்படி இல்லாட்டில் ரொய்ட்டர் செய்தி வெளியிட வேண்டும், அப்படி இல்லாட்டில் வெரிட்டாஸ் அந்த செய்தியை உறுதிப்படுத்த வேண்டும். இப்படித்தான் நிலைமை இருந்தது. ஏனென்றால் அந்த பெயரை கூட சொல்வதற்கு மிகவும் பயப்படுவார்கள். சொன்னால் அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்று கேட்பார்கள். ஆகவே தற்பொழுது தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பெயரை வைத்து அரசியல் நடத்துகின்ற அந்த கும்பல்கள், இந்த முகநூல்களிலே பதிவிடுகின்றவர்கள் எல்லோரும் நீங்கள் இதிலிருந்து ஓரமாக செல்லுங்கள், அரசியலுக்குள்ளே வராமல் நீங்கள் ஏதாவது உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் நிகழ்ச்சிகளை செய்து கொண்டு போவதிலே எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆகவே இது ஒரு தற்பொழுது இருக்கின்ற பரிமாணம் என்பது, இன்று ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்து இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது, அடுத்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வர இருக்கின்றது, அடுத்து மாகாண சபை தேர்தல் வர இருக்கின்றது. இந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசு தொடர்ந்தும் தனது அரசை தக்க வைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையை தான் அவர்கள் மேற்கொள்வார்கள் என்பதிலே மாற்றுக்கருத்தில்லை. அந்த தக்க வைப்பதற்கான மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை சிங்கள தரப்பு, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்புகள் தமக்கிடையே மோதிக்கொள்ளும். இந்த மோதிக்கொள்ளும் விவகாரத்திலே தமிழர் தரப்பு நமக்கு எந்த விதத்திலே சாதகம் இருக்கிறது என்பதை பயன்படுத்தி அதிலே உள்நுழைந்து செயற்பட வேண்டுமே தவிர, இவர்களுடைய குடும்ப பாட்டுக்குள் சென்று இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பது மிக தவறு. இந்த அரகல போராட்டத்திலும் கூட அனுரகுமார திசாநாயக்கிற்கு பாரிய அளவான ஆதரவுகள் டயஸ்போரா தான் வழங்கியது. அது ஒரு வேறு பக்கத்தில் இருக்கட்டும். தற்பொழுது இந்த ஊடகவியலாளர்களுடைய திட்டமிட்ட படுகொலை தொடர்பிலே விசாரிப்பதாக கௌரவ நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கின்றார். அது உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம். அதை துரிதப்படுத்தி அவர்களுக்கான ஒரு இழப்பீடு என்று பிரதீப் எகனகொட, தரக்கி சிவராம், லசந்த விக்ரமதுங்க, சுகிர்தரன், அதுபோன்று செல்வம், இப்படிப்பட்ட பலர் இருக்கின்றார்கள். இவருடைய கொலைகள் பற்றி உண்மையில் விசாரிக்கும். நடேசன் அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் பாரிய பங்காற்றினார். ஆகவே இவர்கள் தொடர்பாக விசாரணைகளை எடுத்து அதற்குரிய தீர்வை கொடுக்கின்றவர்களாக இந்த அரசாங்கம் செயற்பட வேண்டும். செயற்பட்டால் ஒரு தமிழ் மக்களிடத்திலே ஒரு நம்பிக்கைக்குரிய அரசாங்கமாக செயற்படும். ஆகவே உடனடியாக இந்த ஊடகவியலாளர்கள் தொடர்பாக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு தினப்புயல் களம் விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.